உலகம் தோன்றியது முதல் பல சித்தாந்தங்கள் தோன்றியிருக்கின்றன. ஆனால் இஸ்லாமிய கோட்பாடு அவற்றின் வழி வந்ததல்ல, அவற்றின் கலவையால் தோன்றியதுமல்ல, அவையனைத்தையும் ஒன்றாகத் திரட்டிப் பெறப்பட்டதுமல்ல. அது தனக்கென்று சுயமான சிந்தனையையும் வழிமுறைகளையும் கொண்ட தனித்துவமான கொள்கை. சுயாதீனமாகத் தோன்றி சுயாதீனமாகவே தனது பாதையில் பயணிக்கும் கொள்கை. எனவே அதனை நாம் தனித்துவமாகவே முன்வைக்க வேண்டும். இஸ்லாமிய ஒழுங்கு கட்டியெழுப்பப்பட்டுள்ள அடிப்படையானது பிற மனித ஒழுங்குகள் கட்டியெழுப்பப்பட்டுள்ள அடிப்படைகளிலிருந்து வேறுபட்டது. சட்டமியற்றும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மாத்திரமே உரியது என்ற அடிப்படையின் மீது அது நிலை பெற்றிருக்கிறது. பிற கொள்கைகளோ சட்டமியற்றும் அதிகாரம் மனிதனுக்குரியது என்ற அடிப்படையின் மீது எழுந்திருக்கின்றன. இவ்விரு அடிப்படைகளும் ஒன்றோடொன்று சந்திக்க முடியாதவை. எனவே இஸ்லாம் என்ற பண்பு தவிர்ந்த வேறெந்த பண்பு கொண்டும் அது வர்ணிக்கப்படக்கூடாது.